ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், coimbatore ஐ சேர்ந்த வைரல் பெண் ஓட்டுநரான sharmilaவுக்கு நம்ம உலகநாயகன் kamal hassan அவர்கள் ஒரு காரை கிஃப்ட் பண்ணியிருக்காரு. இதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். coimbatore ஐ சேர்ந்த பேருந்து ஓட்டுநர் sharmilaவை கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி இவங்க இன்டர்நெட்டில் ரொம்பவே வைரலானாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசியல் தலைவர்கள் இவங்க கூட பஸ்ஸில் பயணம் பண்ணியிருக்காங்க. நிறைய யூடியூப் சேனல்ஸ் இவங்களை இன்டர்வியூவும் எடுத்திருக்காங்க. ஆனால் இப்போது ரீசெண்டாக இவங்களுக்கும் அதே பஸ்ஸை சேர்ந்த பெண் கண்டக்டரான ஒருத்தங்களுக்கும் வாக்குவாதம் வந்ததால அந்த வேலையை விட்டு இவங்க வந்திருக்காங்க. சொல்லப்போனா இவங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயம் தான் இப்போ யூடியூப்ல பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, இப்போ என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டப்போ sharmila நான் இனிமே ஆட்டோ ஓட்ட போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் உலகநாயகன் kamal hassan அவர்கள் sharmilaவுக்கு ஒரு காரை கிஃப்ட் பண்ணியிருக்காரு. கிஃப்ட் பண்ணது மட்டும் இல்லாம உலகநாயகன் kamal hassan என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் முதல் பெண் ஓட்டுநர் வசந்தகுமாரி, முதல் பெண் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் வீரலட்சுமி போல முதல் முதலா தனியார் பேருந்து ஓட்டுநரா இருந்திருக்கிறவங்க தான் sharmila. இவங்க இந்த வேலைக்கு தகுதி இல்லாதவங்களாம் கிடையாது. இவங்க இவங்கள மாதிரியே பல sharmilaக்களை உருவாக்கக்கூடிய ஒருத்தங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஏஜ்ல இருக்கிற நிறைய பெண்களுக்கு இவங்க முன்னுதாரணமாகவும் இருந்திருக்காங்க. இவங்க இவங்களுடைய எய்ம்காக பஸ் ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய வேலையை அவங்க திறம்படவும் செஞ்சிருந்திருக்காங்க. ரீசெண்டாக இவங்களுடைய விவாதத்தை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அது எனக்கு ரொம்பவே வேதனையை அளிச்சுது. இவங்க ஒரு ஓட்டுநராக மட்டும் இருக்கிற வேண்டியவங்க கிடையாது. கண்டிப்பாக இவங்கள மாதிரியே பல ஓட்டுநர்களை இவங்க உருவாக்க வேண்டியவங்க. ஸோ அந்த நம்பிக்கையில தமிழ் பண்பாட்டு மையம் சார்பாக இவங்களுக்கு இந்த காரை நான் பரிசளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த நம்பிக்கையில தமிழ் பண்பாட்டு மையம் இவங்களுக்கு இந்த காரை பரிசளிக்குது. இனிமேல் வாடகை கார் ஓட்டுற தொழில் முனைவரா sharmila தன்னோட பயணத்தை தொடரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு kamal hassan. பல வருஷமா பூட்டி வைக்கப்பட்டுட்டு இருக்க பெண்கள் அவங்களுடைய தடைகளை உடைத்து அவங்களுடைய லட்சியத்தோட நம்ம ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.